Peacemakers of Christo.
நீ யாரை பின்தொடர்கிறாய்? என்ன தேடிக்கொண்டிருக்கிறாய்? யோவான் சுவிசேஷம் 1வது அதிகாரம் 37வது வசனத்திலே, சீடர் இருவரும் அவர் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்தனர். இயேசு திரும்பி பார்த்து அவர்கள் தம்மை பின்தொடர்வதை கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், வந்து பாருங்கள் என்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் சுவாமி. அந்நாளிலே ஆண்டவரே, இரண்டு சீடர்கள் உன்னை பின்தொடர்ந்தனர் ஆண்டவரே. அப்பா, அந்த வேளையிலே நீர் அவர்கள் உன்னை பின்தொடர்கிறார்கள் என்பதை உணர்ந்து என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்டீரே ஆண்டவரே. ஆமாப்பா, என் தெய்வ கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உன்னை எத்தனையோ பிள்ளைகள் இன்று பின்தொடர்கிறார்கள் ஆண்டவரே. உன்னை பின்தொடர்கிற ஒவ்வொரு மகனும் ஒவ்வொரு மகளும் ஒவ்வொரு தாயும் தந்தையும் ஒவ்வொரு கணவனும் மனைவியும் ஆண்டவரே ஏதோ தேடிக்கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. ஆண்டவரே, அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில காணாத ஒரு காரியத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, அவர்கள் இழந்ததை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இழந்த நிம்மதியை, சந்தோஷத்தை, சமாதானத்தை, உடல் சுகத்தை, ஆண்டவரே இளமை பருவத்தை ஆண்டவரே தேடிக்கொண்டே இருக்கிறார்கள் ஐயா. ஆமாண்டவரே, நான் வாழ்க்கையில சிறு வயதிலிருந்து இந்நாள் வர நல்லா இருந்தேன்ப்பா. ஆனா இன்னைக்கு எனக்கு என்னமோ நடந்துருச்சு ஆண்டவரே. அப்பா, இந்த உலகம் இந்நாள் வரை என்னை ஒரு மாதிரி பார்த்தது, இன்று வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருச்சு ஆண்டவரே. ஆண்டவரே, நான் எதையோ இழந்து விட்டேன், அதை தேடி கொண்டிருக்கிறேன் சுவாமி. அப்பா தெய்வமே, எத்தனையோ பிள்ளைகள் கணவனை இழந்து விட்டார்கள் ஐயா, மனைவியை இழந்து விட்டார்கள் ஐயா, அவர்களை தேடி கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. ஆமாண்டவரே, என் மனைவி எப்படி இருக்கிறாளோ, என் கணவன் எப்படி இருக்கிறானோ, அவன் சாப்பிட்டானா இல்லையா, என் மனைவி சாப்பிட்டாளா இல்லையா, அவளுக்கு நல்ல ஆச்சா இல்லையா, ஐயோ என் குடும்பம் எப்படி இருக்கிறது, என் பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்களா இல்லையா, ஐயோ அவர்கள் ஸ்கூலுக்கு போறாங்களா, காலேஜுக்கு போறாங்களா, வேலை கிடைச்சிருச்சா, குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சா, ஆண்டவரே என்னால வீடு கட்ட முடிஞ்சிருமா என்று எதையோ தேடிக்கொண்டு இருக்கிறார்கள் ஐயா. வாழ்க்கை முழுவதுமே தேடுகிறவர்கள் எத்தனையோ பேர் சாமி. ஆண்டவரே, தங்க வாழ்க்கையில அவர்கள் கேட்டது ஒண்ணு கூட நடக்கல சுவாமி.
அப்பா தேடி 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 ஓய்ந்து போனவர்கள் அதிகம் ஆண்டவரே. கேட்டு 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 ஆண்டவரே ஓய்ந்து போனவர்கள் அதிகம் ஆண்டவரே. என் வாழ்க்கையில ஏன்பா எதுவுமே நடக்க மாட்டேங்குது, என் புள்ள வாழ்க்கை இப்படி கெட்டு போய் கிடக்குது, என் மகனுடைய வாழ்க்கை கெட்டு போய் கிடக்குது, என் கணவனுடைய வாழ்க்கை கெட்டு போய் கிடக்குது ஆண்டவரே, என் கணவன் எங்கே அப்பா, என் மகன் எங்கே, என் மனைவி எங்கே, என் மகள் எங்கே ஆண்டவரே, என் சொத்து எங்கே அப்பா, என் நிம்மதி எங்கே, என் உடல் சுகம் எங்கே? நாங்க தேடிக்கிட்டே இருக்கிறோம்ப்பா. எதை சாப்பிட்டதுனால இப்படி ஆச்சு, யாரு சபித்ததுனால இப்படி ஆச்சு ஆண்டவரே, என் தெய்வ கர்த்தாவே, நான் எத்தனை நாள் தான்ப்பா தேடணும் ஆண்டவரே. ஏசப்பா அனுதினமும் ஜெபிக்கிறேன், ஒரு காரியம் கூட நடக்கலையேப்பா ஆண்டவரே, எனக்கு விடுதலையே இல்லையேப்பா ஆண்டவரே, நான் நினைச்ச காரியங்கள் நடக்கிறதே இல்லையே ஆண்டவரே, நான் என்னப்பா பாவம் செஞ்சேன்? நான் கேட்டா மட்டும் ஏன்பா நீங்க செய்யவே மாட்டேங்கிறீங்க? என்னை ஏன் ஆண்டவரை சபித்து வைத்திருக்கிறேன், என்னை ஏன் ஆண்டவரை தண்டித்து வைத்திருக்கிறேன் ஏசப்பா, என் குடும்பத்துக்கு மட்டும் ஏன்பா இப்படி நடக்குது ஆண்டவரே, என்னை ஏன் ஆண்டவரே அப்பா ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறீரே சுவாமி. ஏசப்பா அண்ணா பிடிக்காத ஆண்டவரே, அப்பா உனக்கு பிடிக்கவில்லை என்றால் என்னை ஆண்டவரே படைத்திருக்கலாம் இருக்கலாம் அல்லவா? என்னை ஏன் ஆண்டவரே படைத்து இப்படி தண்டித்துக் கொண்டே இருக்கிறீர் சுவாமி என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. அப்பா அந்த சீடர்கள் ஆண்டவரே அப்பா உன்னை தேடிக்கொண்டே இருந்தார்கள். உன்னில் ஏதோ ஒரு வல்லமை இருக்கிறது, உன்னில் ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது, உன்னில் ஒரு மீட்பு இருக்கிறது என்று தேடி வந்தார்கள். ஆண்டவரே அவரிடம் வந்து பாருங்கள் என்று சொன்னீரே, இதோ உன் பிள்ளைகள் உன்னிடம் வந்திருக்கிறார்கள் ஐயா. அப்பா இந்த உலகம் தராத நிம்மதியை நீர் கொடுப்பீர் ஆண்டவரே, இந்த உலகம் தராத சுகத்தை நீர் கொடுப்பீர் ஐயா. ஆண்டவரே நீ இந்த உலகம் கொடுக்காத குழந்தையை நீர் கொடுப்பீர் ஆண்டவரே, நீர் இந்த உலகம் கொடுக்காத ஆசீர்வாதத்தை நீர் கொடுப்பீர் ஆண்டவரே, நீ இந்த உலகம் கொடுக்காத நல்ல மனைவியை நல்ல கணவனை நீர் கொடுப்பீர் ஆண்டவரே. அப்பா இந்த உலகம் கொடுக்காத அப்பா சந்தோஷ சமாதான வாழ்க்கையை நீர் கொடுப்பீர் ஆண்டவரே. இந்த உலகம் கொடுக்காத வேலையையும் உயர்வையும் வெற்றியையும் உன் பிள்ளைகளுக்கு நீர் கொடுப்பீர் ஆண்டவரே. ஆமாப்பா, எல்லாம் கூடும் ஆண்டவரே, அது உம்மால் மட்டுமே கூடும் ஐயா, உம் ஒரு வார்த்தையினாலே கூடும் சுவாமி. ஏசப்பா இந்த பிள்ளைகள் அனுதினமும் ஓடி வருகிறார்கள், ஒவ்வொரு நாளும் உன்னை பற்றி கொள்கிறார்கள். என்னை ஏசப்பா என்னை ஆசீர்வதிச்சிருவார், இன்னைக்கு ஆசீர்வதிக்கலன்னா நாளைக்கு ஆசீர்வதிச்சிருவார் என்று அந்த பிள்ளைகள் தவிக்கிறாங்க ஆண்டவரே. ஏசப்பா நடத்துங்க ஆண்டவரே.
எல்லா தடங்களையும் எரித்து போடுங்க ஆண்டவரே. அப்பா, வருமானமே வல்ல என்ற பிள்ளைகளுக்கு வருமானத்தை கொட்டுங்க ஆண்டவரே. இயேசுவே, வீடு நிலம் விக்கல, இன்னும் கடனை அடைக்க முடியலன்னு சொல்றவங்களுக்கு உடனே அந்த காரியங்களை நடத்துங்க ஆண்டவரே. இயேசு ராஜாவே, அப்பா வீடு கட்ட முடியலன்னு, ஐயோ வாடகை வீட்டுல இருக்கிறேன், ஐயோ இந்த வீட்டை தொடங்கிட்டு முடிக்க முடியலையே என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இயேசப்பா நீர் அந்த காரியத்தை செய்து முடியுங்க ஆண்டவரே. ஆமாப்பா, அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நீர் இருக்கையில எங்களுக்கு எந்த விதமான பயமும் இல்ல சுவாமி. ஏசப்பா, நீர் எல்லா காரியங்களையும் முடிச்சிருவீர் ஆண்டவரே. நீர் அதிசயங்களை செய்கிற தேவன், நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தி வழி நடத்துகிற தேவன் நீர்தான் என்று விசுவசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென், அல்லேலூயா, எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு 2 மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, 3 பூசை, 5 பூசை, 7 பூசை, 9 பூசை, 12 பூசை, 33 பூசை, இல்ல 77 பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு 100 ரூபா. இங்க இறையிரக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம். இறையிரக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம். நற்கருணை ஆராதனை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல்ல நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை மத்தியானம் 12 மணிக்கு, மத்தியானம் 3 மணிக்கு, சாயந்தரம் 7:30 மணிக்கு, ராத்திரி 9 மணிக்கு ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்ல பகிருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல, ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம். இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி 100 ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூளையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டுல ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். ஒரு 3 வீட்டுல, ஒரு 5 வீட்டுல உங்க பேரால அந்த வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, டிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா, இல்ல முடி கொட்டுதுன்னா, அது ஒரு 10 சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு 3 நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதுல வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ளாய் வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.